இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அண்மையில் கோலாலம்பூர் செந்தூலில் அமர்ந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சிறுதொண்ட நாயனார் மடாலயம் தனது 98ஆம் ஆண்டு வருடாந்திர குரு பூஜை பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரு பாலா அவர்கள் தலைவராகவும் திரு TN Kumaran அவர்கள் துணைத் தலைவராகவும் இருந்து இவ்வாலயத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். 1927ஆம் ஆண்டு முதல் சிறுதொண்ட நாயனார் மடாலயம் நிர்வாகம் பொதுமக்களின் ஆதரவுடன் கொண்டாடி வரும் சிறுதொண்ட நாயனார் குரு பூஜை இவ்வாண்டும் விமர்சையாக நடைபெற்றது. காலையில் சிறப்பு பிரார்த்தனையுடன் அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. அதன்பின் பஜனை குழுவினரின் பஜனை இடம்பெற்றது.
நாரத கணமே உபசர்ஜா. நாரத தும்புரு வைரவ ஜாதே நாரத கணமே உபசர்ஜா.
சுற்று வட்டாரத்திலிருந்து திரளான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றினர். வந்திருந்த பக்தர்களுக்கு மகேஸ்வர பூஜைக்கு பிறகு அறுசுவையுடன் அன்னதானம் பரிமாறப்பட்டது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பிரபாகரன் மற்றும் மஇகாவின் உதவி தலைவர் டத்தோ அசோஜன் கலந்து கொண்டு ஆலயத்திற்கு ஒரு சிறிய அன்பளிப்பு வழங்கினார். மற்றும் தொழிலதிபர் டத்தோ AK Ramalingam, மஇகாவின் இளைய மாநில தலைவர் டத்தோ ராஜா சைமன் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். பிரமுகர்கள் அனைவருக்கும் ஆலய தலைவர் திரு பாலா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார்.
பூசிங் முனீஸ்வரர் ஆலயத்திற்கு நிரந்தர இடம் அரசு ஒதுக்கீடு. நோட்டீஸ் பெற்ற மேலும் 2 ஆலயங்கள் உடைபடாது. பேரா பத்துகாஜா நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள 3 ஆலயங்களை அகற்ற மாவட்ட நில அலுவலகம் நோட்டீஸ் விடுத்திருந்தது. இங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற பூசிங் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயம், ஜாலான் பத்துகாஜாவில் உள்ள மதுரை வீரன் ஆலயம் மற்றும் ஜாலான் தஞ்சோங் துவலாங்கில் உள்ள ஸ்ரீ காளியம்மன் ஆலயங்களுக்கு இந்த அறிவிப்பு செய்யப்பட்டது. மாநில அரசாங்க ஏற்பாட்டில் இந்த வட்டாரத்தில் உள்ள பக்தர்களுக்கும் மட்டும் இல்லை, இம்மாநிலத்தில் உள்ள பூசிங் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய பக்தர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக மாநில அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்த மாதாந்திர மக்கள் சந்திப்பு நிகழ்வில் கலந்து கொண்ட மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் பாதிப்பை எதிர்நோக்கிய ஆலய பொறுப்பாளர்களிடம் சந்திப்பை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது,
நிறைய புகார் வந்திருக்கு. அதில் வந்து பெரும்பாலான புகார்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆலயங்கள் சம்மந்தப்பட்ட இந்து ஆலயங்கள். சமீபத்தில் நம்ம கேள்விப்படுறோம், அங்கங்கே வந்து நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காங்க, ஆலயங்களை அங்கேருந்து அப்புறப்படுத்தணும், ஏன்னா அது வந்து முறையாக பதிவு செய்யலை, அது வந்துட்டு அரசாங்க நிலத்தில் கட்டியிருக்காங்க, அனுமதியின்றி கட்டியிருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனால் மொத்தம் 18 புகார்கள் வந்திருக்கு. அதில் வந்து 3 புகார் பத்துகாஜா வட்டாரத்தை சேர்ந்தது. பத்துகாஜா வட்டாரம்னு எடுத்துக்கிட்டால் ஏறக்குறைய 7 புகார்கள். அதில் 3 புகார் வந்துட்டு கடந்த சில நாட்களாக டிக்டாக்லேயும் சரி, எனக்கு ஆக அந்த நோட்டீஸை வந்துட்டு, அந்த நோட்டீஸ்க்கு பேர் வந்துட்டு செக்ஷன் 425 நில சட்டத்துக்கு கீழே அந்த நோட்டீஸ் கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்கலான்னா வந்துட்டு ஒருவர் வந்துட்டு அனுமதி இல்லாமல் அரசாங்க நிலத்தில் குடியிருந்தாலோ சரி, அதை பயன்படுத்தினாலோ சரி, அவங்களுக்கு 14 நாள் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அப்படி அதுக்குள்ளே அவங்க அந்த இடத்த விட்டு வெளியே தங்கினா அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. இதை பார்த்து இதை வந்து சில ஆலயங்கள் கொடுத்துருக்காங்க பத்துகாஜாவில். அவங்க அதிர்ச்சி அடைஞ்சு என்னை பார்த்தாங்க, என்னை வந்து சந்திச்சாங்க. இன்றைக்கி ஒரு ஆலயம் வந்துட்டு அம்மன் ஆலயம், அந்த ஆலயம் வந்துட்டு 70 ஆண்டுகளுக்கும் மேலே இருக்குன்றாங்க. அடுத்து முனீஸ்வரன் ஆலயம், அது கேட்டால் அது 125 வருடமாக அங்கே இருக்குது அப்படின்றாங்க. எல்லாம் பார்த்தா வந்து அது அந்த அவங்க சொல்கிற காலத்தை பார்த்தா வந்துட்டு எல்லாம் வந்து 70 ஆண்டுக்கு மேலே தான் ஆலயங்களுக்கு. ஆனால் அதுக்கு ஒரு 2 ஆலயங்களுக்கு வந்து அவங்க நிலத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, நிலம் வழங்கப்படலை இது வரைக்கும். மூன்றாவது வந்துட்டு அந்த ஆலயத்துக்கு நிலம் வழங்கியிருக்காங்க, ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு போகல. அவங்களோட காரணத்தை சொல்கிறாங்க, ஏன் போகல அப்படின்னு காரணத்தை சொல்கிறாங்க.
ஆனால் எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து நில அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு பேசி இனிமே வந்துட்டு அந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்கணுன்னா முதல்ல வந்து என்கிட்ட வந்து கலந்து பேசணும் நில அதிகாரிகள் எல்லாம். ஏன்னா வந்து அதுக்கு பொறுப்பு எடுத்துருக்கிற நான், என்னோடய அனுமதி இல்லாமல் அந்த நோட்டீஸை கொடுக்கக்கூடாது. ஏன்னா நோட்டீஸை கொடுத்தா அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும், அதாவது சட்ட நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நில அலுவலகங்கள்லாம், குறிப்பாக பத்துகஜா நில அலுவலகம் அந்த நோட்டீஸ் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அப்போ பொதுமக்கள் பயப்பட வேண்டிய, அச்சம் பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த கட்டமாக வந்து நம்ம இப்போ பேசியிருக்கோம். இப்போ ஒரு ஆலயத்தை பார்க்க போகிறேன். அவர்களுக்கு வந்து மாற்று இடம் கொடுப்பதும் அல்ல அதே இடத்துல உறுதி செய்வதும் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இனிமே வந்து நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பேராக்கில் இருக்கிற ஆலயங்கள் போதும், புதிய ஆலயங்கள் தேவையில்லை. அந்த இருக்கிற ஆலயத்தை நம்ம நன்றாக பயன்படுத்தினாலே போதும். புதிய ஆலயங்களுக்கு அனுமதி வழங்கப்படாது. அந்த கருத்து வந்து சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படல.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.